ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாகவே மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நிகழ்வுகளானது நிகழ்வது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே தனித்துவமான தன்மைகளும் சிறப்புகளும் வந்து காணப்படுது. இந்த வரிசையில் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான முக்கியமான நிகழ்வுகளை வந்து அடக்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து புராணங்கள்லேயே வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அதே போல் தாங்க இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும். தற்போது தமிழ் மாதமான மாசி மாதத்தில் இருக்கக்கூடிய நமக்கு சூரிய பகவானுடைய அவதரித்த நாளாக ரத சப்தமியும், சிவபெருமானுடைய ஆழக்கால விஷமருந்திய நாளாக மகா சிவராத்திரியும், பார்வதி தேவி வலம்புரி சங்கல் அவதரித்த நாளா அப்படின்னு சொல்லி நிறைய விசேஷங்களானது இந்த மாசி மாதத்துலையும் இருக்குது. குறிப்பாக மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு தான் மாசி மகமும் வந்து கொண்டாடப்பட்டுருக்கு. அப்படி பார்க்கையில் 2025ஆம் ஆண்டு மாசி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வந்திருக்கு, எவ்வளோ நேரம் வந்து இருக்க போகுது, மேலும் இந்த நேரம் எவ்வளவு முக்கியத்துவத்தை வந்து பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் பலவும் இருந்தாலுமே கூட மகத்துவத்தோடு காணப்படக்கூடிய ஒரு மாதம்னா அது மாசி மாதம் தாங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது மாசி மாதம் மார்ச் 13ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. ஸோ திதி ஆரம்பமாகக்கூடிய சரியான நேரம் பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 11:40 ஆரம்பமாகி அடுத்த நாள் 14ஆம் தேதி 12:57 வரைக்குமே இந்த திதியானது காணப்படுது. ஸோ நமக்கு வெள்ளிக்கிழமை வரைக்குமே வந்து பௌர்ணமி திதியானது இருக்குது. ஆனால் முழுமையான ஒரு திதி இருக்கக்கூடிய நாள்னால் வியாழக்கிழமை அன்னைக்கு தான். ஸோ இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமியில் வழிபாடுகள் செய்வது ரொம்பவே சிறப்பானது. அடுத்த நாள் மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காரடையான் நோம்பும் வந்து கொண்டாடப்படுது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தாங்க ஆரம்பமாகும். ஸோ அந்த வரிசையில் மாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது மகம் நட்சத்திரத்தினால தான் வந்து உருவாகும். அதனால தான் இந்த பௌர்ணமி மிக மிக விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் அன்று பௌர்ணமி திதியானது தோன்றும். ஸோ இந்த பௌர்ணமியில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது அவ்வளவு சிறப்பானதுங்க. ஸோ இந்த மாசி மகத்துக்கு சிவபெருமான வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் கேதுவின் தெய்வமாக காணப்படக்கூடிய விநாயக பெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்கிறது அவ்வளவு சிறப்பானது. அதே போல் இந்த பௌர்ணமி திதியானது நிறைவுற்ற பிறகு அடுத்த நாள் மகம் நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே பூரம் நட்சத்திரமானது ஆரம்பமாகுது. ஸோ இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை என்று உருவாகக்கூடியது. வெள்ளிக்கிழமை திதியில் பூரம் நட்சத்திரம் வரும் பொழுது அம்பாளினுடைய நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் வந்து பார்க்கப்படுது. ஸோ அம்பாளுக நீங்கள் இந்த நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இந்த பௌர்ணமி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்குமே இருக்குங்க. ஸோ இந்த நாளில் காலையிலே நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி பூஜையெல்லாம் செய்கிறவங்க செய்துக்கலாம். கூடவே சிவன் கோவில்களுக்கு போகிறது சிறப்பானது. சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்யுங்க, இல்லைன்னா அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் பூக்களால் அர்ச்சனை செய்துட்டு அவங்கள வழிபாடு செய்துக்கோங்க, இன்னுமே சிறப்பானது. அதே போல் தாங்க இந்த நாள் வந்து கேதுவினுடைய தெய்வமாக காணப்படக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சிறப்பானது. ஸோ விநாயகருக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் அருகம்புல் அவருக்கு பிடித்தமான ஒரு மாலை, அதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுடைய நட்சத்திரமான பூரண நட்சத்திரம் வந்து ஆரம்பமாகுது இல்லையா? ஸோ அந்த டைமில் மதியம் வரைக்குமே பௌர்ணமியும் இருக்குது. பௌர்ணமியோட பூரண நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமையில் காலையில் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி அம்பாளை வழிபாடு செய்யுங்க. கூடவே அம்பாளுக்கு அபிஷேகம் அர்ச்சனை எல்லாமே வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். மேலும் அன்றைய தினம் வழிபாடுகள் செய்வதோடு மட்டுமல்லாமல் தான தர்மங்கள் வந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். வீட்லேயே நீங்கள் சிவபெருமானுடைய திருவுருவப்படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா திருவுருவப்படத்திற்கு பால் இல்லைன்னா பூக்கள் வைத்து அர்ச்சனை செய்யுங்க, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படம் இருக்குன்னா அதை வீட்டில் வச்சு யாரெல்லாம் வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய சுபிட்சமானது ஏற்படும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ உங்களுடைய வீட்டில் சிவன் பார்வதி இணைந்திருக்கக்கூடிய படம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே யாருக்கெல்லாம் சிவபெருமான் ரொம்பவே பிடிக்குமோ உங்களை மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாசி மாத பௌர்ணமியில் மற்றொரு சிறப்பு இருக்குது அப்படின்னா அது என்னென்னா பார்வதி தேவி அவதரித்த நாளாக இந்த நாள் தாங்க பார்க்கப்படுது. ஸோ பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை நண்பகல் வரைக்கும் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி இனிப்பு பழங்கள் ஏதாவது ஒன்று வச்சு அம்பாளை வந்து பூஜை செய்யுங்க, நல்லது ஒன்று நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மார்ச் மாத திதியானது ஆரம்பமாகக்கூடிய நேரத்தில் பொதுவாகவே கிரிவலம் போகிறது சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் பௌர்ணமியில் கிரிவலம் போகிறது நிறைய பேருக்கு வந்து பிடித்தமான ஒரு விஷயம். ஏன்னா எம்பெருமானை நோக்கி நீங்கள் அந்த கிரிவல பாதையில் நடக்கும் பொழுது உங்களுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகளானது தீர்க்கப்படுது அப்படின்னு சிவபக்தர்களால் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாகவும் இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நாளில் நீங்கள் கிரிவலம் போகிறதுக்கான சரியான நேரம் பார்த்தீங்கன்னா மார்ச் 13ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 11:40 வந்து ஆரம்பமாகி அடுத்த நாள் மார்ச் 14ஆம் தேதி நண்பகல் 1 மணி வரைக்குமே நீங்கள் கிரிவலம் போகலாம். அதாவது இந்த நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வதால் நிறைய பிரச்சனைகள் இருந்து உங்களால் விடுபட முடியும். ஸோ மகன் நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களில் நவ கிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது வந்து கேது பகவான் தான். அதுவும் நிழல் கிரகங்களில் கேது பகவான் வந்து முக்கியமான ஒருவர். இவர் பார்த்திங்கன்னா நமக்கு ஞானத்தை மட்டும் கிடையாதுங்க, மோட்சத்தையும் வந்து அதிகமாக வந்து கொடுக்கக்கூடியவர். ஸோ கேது பகவான் ஞானத்தை அளிக்கிறதோடு மட்டுமல்லாமல் மிக பெரும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை உடையவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் தான் சந்திரன் வரக்கூடிய தினம் தான் மாசி மாத பௌர்ணமி.
ஸோ இந்த நாளில் பூர்ண சந்திரன் அமையக்கூடிய நாளாக இருக்குது. ஸோ இதை தான் மாசி மாத பௌர்ணமியை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுங்க. இந்த பிறவி மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய பிறவா நிலை உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. மேலும் அனைத்து துறைகள்லையும் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க இந்த மாசி மாத பௌர்ணமியில் கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் சென்று வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அதிக பலன்கள் வந்து கிடைக்கும். கணவனை பிரிந்து வாழக்கூடியவங்க, கணவருடைய அன்பு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இணைப்பிரிய தம்பதியாக வாழணும் அப்படின்ற அமைப்பில் வந்து வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நாளில் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. எம்பெருமானை நோக்கி நீங்கள் வழிபாடுகள் செய்யும்போது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் அதிக அளவு கடன் வாங்கிட்டு அதெல்லாம் உங்களால் திருப்பி செலுத்த முடியாமல் வந்து திணறிட்டு இருக்கீங்கன்னா மாசி மாத பௌர்ணமியில் கிரிவலம் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். சிவனை வழிபாடு செய்வதன் மூலமாக விரைவில் இது எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படிப்பட்ட மாசி மாத பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து ஏற்பட இருக்குங்க. அதாவது மார்ச் மாதம் 12ஆம் தேதியில் மீனராசியில் சுக்கிரன் வக்ர பயிற்சி வந்து ஏற்படுத்துகிறாரு. மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மீனராசிக்கு போய் நுழைய போகிறாரு. அதே போல் மார்ச் 15ஆம் தேதி புதன் பகவான் மீனராசியில் பின்னோக்கி நகர போகிறாரு. மார்ச் 18 சுக்கிர பகவான் மீனராசிக்கு அஸ்தமமாக போகிறாரு. அதே போல் மார்ச் 29 கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மீனராசியில் வந்து பயிற்சியாக போகிறாரு. இப்படி எல்லா விதமான கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒரே ராசியில், அதாவது மீன ராசியில் தாங்க அமைய இருக்குது. 6 விதமான கிரகங்களுடைய சேர்க்கையானது என்ன மாதிரியான மாற்றங்களை மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மிதுன ராசி நேயராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா யாருடைய சிபாரிசும் இல்லாமல் தங்களுடைய தனித்திறமைகள் மூலமாக முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே கூட நேருக்கு நேர் நின்று சமாளிக்கக்கூடிய திறமையானது அதிகளவு இருக்கும். இப்படி ஒரு குணாதிசயமானது மிதுன ராசி என்பவர்கள்கிட்ட நிறையவே இருக்கும். ஸோ இந்த ஒரு குணாதிசயத்தோடு உங்களுடைய வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய சிறப்பான மாற்றங்களின் அடிப்படையில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம், வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் இருக்குது. அதுவும் குறிப்பாக வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வேறு இடத்துல இடமாற்றங்கள் கூட வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. மேலும் வியாபாரிகளாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், கைவினைப் பொருட்கள் தயாரிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், தையல் கலையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஸோ இப்படி எல்லா ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே உங்களுக்கு அதிக ஆர்டர்கள் வந்து கிடைக்கும். அதனால் இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே அற்புதமானதாக தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் கணவர் வழி இருக்கக்கூடிய உறவினர்களால் நிறைய தொல்லைகளானது இருந்துட்டு இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தொல்லைகள் அத்தனையும் வந்து விலக ஆரம்பிச்சிடும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு படம் ஏதாவது வந்து நடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கும். அதே போல் அந்த படத்திற்கான முன்பணமும் வந்து கிடைக்கும். அதனால் உங்களுடைய கையில் பணம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல சம்பளமானது கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் வகுப்பில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு சிறப்பானது. இல்லைன்னா உங்களுடைய பெயரானது கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாட்களில் உடல் நலமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீராக இருக்குங்க. ஸோ உடல்நலம் சார்ந்த விஷயங்களை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஏற்கனவே நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு கூட பெரிய அளவில் இப்போ வந்து பாதிப்புகள் இருக்காது. சீக்கிரமாக நீங்கள் ரெக்கவர் ஆகலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்புகள்லாம் இருக்குது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருப்பதற்கு புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை நீங்கள் தரிசனம் செய்துட்டு துளசி மாலையை வந்து சாத்தி வழிபாடுகள் செய்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். இந்த பதிவில் மார்ச் மாதம் 13ஆம் தேதி அன்று வரக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமியில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே மாசி மாத பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் மிதுனராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, அவர்களுடைய தொழில், வேலை, அது மட்டும் இல்லாமல் கல்வி போன்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த மார்ச் மாதம் பௌர்ணமிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எளிமையான பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியும்னா கண்டிப்பாக வந்து செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்க.